அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் 50 கேள்விகளாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் 2023ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு தேர்விலிருந்து ரிமைனிங் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். லாஸ்ட் வீடியோ பதிவில் ஹோமோகிராஃப் என்பதன் கலைச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒப்பெழுத்து அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ முதல் கேள்வியாக பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து 5 கேள்விகள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழக்கூடியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்று பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். கொல்கத்தாவில் 1836ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும். இது ஆவண காப்ப நூலகமாகவும் திகழ்கிறது. உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். இதிலிருந்து ஒரு 5 கேள்விகள். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் நடுவண் நூலகமாகும். உலகின் மிகப்பெரிய நூலகம் எது? அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் என்பதுதான் பெரிய நூலகமாகும். ஆசியாவின் மிக பழமையான நூலகம் எது? சரஸ்வதி மகால் நூலகம்தான் ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகமாகும். கன்னிமாரா நூலகம் சென்னையில் எங்கே அமைந்துள்ளது? சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் பார்த்தீங்கன்னா கன்னிமாரா நூலகமாகும். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர், ஓர்னா நம்ம என்னன்னு பார்த்தோம், உயிரெழுத்துக்கு வரும். அதை எப்பவும் மறந்துடாதீங்க. அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. ஒரு அலை, அதே மாதிரி இதில் வந்து ஓர் அலை அவனை தாக்கிற்று, இதுதான் சரியான ஒன்று. ஒரு பெரிய அலைன்னு வரணும். இதில் ஒரு கடல் அலை அப்படின்னு வரணும். ஓர் அலை அவனை தாக்கிற்று என்பதுதான் சரியான விடை. பின்வருவனவற்றுள் சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதில் என்ன வந்திருக்கணும்? ஓர் இரவுன்னு வந்திருக்கணும். இதுலேயும் ஓர் இரவு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் இரவு ஒரு பகல்னு வந்திருக்கணும். அப்போ இதில் ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் என்பது சரியான விடை. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் யாது?
ஒரு வளமான காடு, ஓர் இனிய பசுமையான காடு. இதில் வந்து ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது என்பதுதான் சரியான விடை. ஓர் பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது, இதில் ஒருன்னு வந்திருக்கணும். அப்போ ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது என்பது சரியான ஒன்று. சமர்னா என்ன? சமர்னா இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். போர், கழனி வயல், மரம் வீரம், ஆழிங்கிறது கடல் என்பதை குறிக்கும். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான பதில். அடுத்தது சொல் பொருள்ல உருன்னா என்ன? போல, வங்குல், நீகான். உரு என்பது அழகை குறிக்கும். போல என்பது பிளக்க என பொருள்படும். வங்குல் காற்று, நீகான் நாவாய் ஓட்டுபவன், கப்பல் ஓட்டுபவர். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. சொல் பொருள் பொருத்துக. இதில் முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலி. இதில் நம்ம பார்த்தது தான். பந்தல், பந்தர் என்பது இதற்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கடைப்போலி. மைஞ்சு அப்படிங்கிறது முதற்போலி, அஞ்சு முற்றுப்போலி, அரையர் என்பது இடைப்போலியை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. ஒருமை பன்மை பிழை நீக்குக. கோடிட்ட இடத்தை பொருத்தமான சொல்லால் நிரப்புக. அரசர்கள் நல்லாட்சி செய்வார், செய்தார், செய்யும். இதெல்லாம் தவறு. அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள் என்பது சரியான தொடர். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை சுற்றுக. அன்று, இதில் அப்படி பாருங்க. அவன் கவிஞர் அன்று, அவன் கவிஞன், கவிஞர் அன்று, கவிஞன் அன்று, அவன் கவிஞன் அல்லன். இதுதான் வந்து சரியா. அவன் கவிஞன் அல்ல என்பது தவறு. அவன் கவிஞன் அல்லன். இதே பெண்பால் வர்றப்ப அல்லல் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றது, சென்றன, சென்றால். இதெல்லாம் தவறு. அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர் என்பது சரியான தொடர். எவ்வளவு அழகான மலர், இது எவ்வகை தொடர்? பார்த்தோன்னே சொல்லிடுவோம். இது வந்து ஒரு உணர்ச்சி தொடராகும். கூட்டப்பெயரை குறிப்பிடுக. ஆ, ஆனா பசு, ஆமந்தை, ஆத்திரல், ஆநிரல், ஆ நிறை பசுக்கூ, ஆ நிறை என்பது சரியான ஒன்று. வீரர், இதில் பார்த்தீங்கன்னா கூட்டம், திரள், அணி இதெல்லாம் தவறு. வீரர் படை என்பது சரியான கூட்டப்பெயராகும். தென்னை, இதனுடைய கூட்டுப்பெயர் என்ன? தென்னை தோப்புன்னு தான் சொல்லுவோம். தென்னங்கொள்ளையோ, மாந்தோப்பு, தென்னங்காடு இதெல்லாம் வந்து தவறு. தென்னந்தோப்பு. பொருந்தா இணையை கண்டறிக.
செய்னா வயல், வரைனா மழை, தாழ்னா முயற்சி, மஞ்சு மழை என்பது பொருந்தாத இணையாகும். முழவு இது என்ன வரும்? தோற்பாவை, நெற்கட்டு, வளையோசை. முழவு என்பது பொருத்தமான பொருள் பார்த்தீங்கன்னா இசைக்கருவியை குறிக்கும். விரட்டாதீர்கள் பறவைக்கு, வெட்டாதர்கள் மனிதருக்கு அவை தரும் எனது. விரட்டாதீர்கள் பறவைக்கு மரம் வீடு, வெட்டாதீர்கள் மனிதருக்கு அவை தரும் மரவீடு என்பதுதான் சரியான விடையாகும். திணை திணை இச்சொற்களின் பொருளை தரும் பொருத்தமான இணையை தேர்ந்தெடு. திணை உணவுப் பொருளை குறிக்கும். திணை இதில் 3 சுழி நை வர்றப்ப ஒழுக்கம் என்பதை குறிக்கும். சரியான நிறுத்தற்குரிய சொற்றொடர் தேன் போன்ற தமிழ், இது ஒற்றை மேற்கோள் என்று கூறுவது உவமையாகும். இதுதான் சரியான ஒன்று. இந்த இடத்துக்கு ஐஃபன் வந்திருக்கு. இதில் தமிழுக்கு மட்டும் ஒற்றை மேல் குறி, இதெல்லாம் வந்து தவறு. தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமையாகும். முற்றுப்புள்ளி வரதான் சரியான ஒன்று. சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. இரட்டை மேற்கோள் குறிக்குள்ள இல்லை சார் கமா அவனை விடக்கூடாது சார் என்று சொன்னார்கள். இதுதான் சரி. இதில் இல்லை சார் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வரலாம். அவனை பக்கத்தில் இது வந்திருக்கு. அதனால ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடர். இது 8th புக்லேயும் இருக்கும், நீட்டாக பார்த்துங்க. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். இதில் பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. தந்தை மகனை நன்றாக படிக்கப்பட்டது, நன்றாக படிக்க வைக்கப்பட்டது, படிக்க வைத்தான். இதில் தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் என்பதுதான் பிறவினை வாக்கியமாகும். ஊர் பெயர்களின் மருவு திருநெல்வேலி என்ன சொல்லுவோம்? நெல்லை என்பது சரியான மருவு. வாழ் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர், இது முதலே பார்த்தோம். வாழ்க்கை என்பது சரியான தொழிற்பெயர். கும்பகோணம் என்பதன் மருவு என்ன? கும்பகோணத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? குடந்தை என்பது சரியான மருவு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிறுத்தம் என்பது சரியான விடையாகும். பேருந்து நிறுத்தம். பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொல்லை கண்டறி. கோல்டு பிஸ்கட் தங்க கட்டி என்பது சரியான விடை. ஆடிட்டர் என்பதன் தமிழ் சொல். பிறமொழி சொல்லுக்கான இணையான தமிழ் சொல்ல ஆடிட்டர் என்பது பட்டய கணக்கரை குறிக்கும். இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய், கேள்விக்கு கேள்வி, அதில் ஏவல் விடையை குறிக்கும். கோட்டோவியம் பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கோடு கூட்டல் ஓவியம் என்பது சரி. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று மறுத்து கூறுதல் என்ன விடையா வரும்? மறை விடையா வரும்.
இரிகேசன் என்பதன் தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. இரிகேசன் என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா பாசனம் என்பதை குறிக்கும். சென்டென்ஸ் கலைச்சொல்லை தேர்ந்தெழுதுதல். சென்டென்ஸ் என்பது சொற்றொடர் என்பதை குறிக்கும். லைப்ரரி சரியான கலைச்சொல்லை தேர்க. லைப்ரரி என்ன சொல்லுவோம்? நூலகம் என்பது சரியான விடை. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா காக்கா உட்காருது, பணம் பழம் விழுகுது, தற்செயல் நிகழ்வை குறிக்கும். விழலுக்கு இறைத்த நீர் போல உவமை கூறும் பொருள் தெரிக. இதற்கு பார்த்தீங்கன்னா இது அடிக்கடி பார்த்துருப்போம், பயனற்ற செயலை குறிக்கும். பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள் என்ன வரும்? ஆப்ஷன்ல வெளிப்படை தன்மை என்பது சரியான விடை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். சரியான பிறவினையை தேர்ந்தெடு. பந்து உருண்டது, அவர்கள் நன்றாக படித்தனர், மணிமேகலை யார்? தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இதுதான் சரியான பிறவினை. வேலன் நேற்று படித்தான். இது எவ்வகை வாக்கியம்? வேலன் தான் படிக்கிறாரு. இது தன்வினை வாக்கியமாகும். பூக்களை பறிக்காதீர். இது நம்ம என்ன சொல்லுவோம்? கட்டளையாக தான் சொல்லுவோம். இது கட்டளை தொடராகும். விடைக்கேற்ற வினா. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் யார்? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் எங்கு உள்ளார்? எந்த நாட்டை சார்ந்தவர்? சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம்? இதுதான் சரியான வினா. பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் நெகிழி. இதற்கு விடைக்கேற்ற வினா என்ன? பிளாஸ்டிக் என்பதன் வேறு பெயர் என்ன? பிளாஸ்டிக் என்றால் என்ன? பிளாஸ்டிக் என்பதன் பொருள் யாது? இதெல்லாம் தவறு. பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எது என்பது சரியான விடை. குவிந்து குவித்து இருவினைகளின் பொருள் வேறுபாடு உணர்த்தும் தொடரை தேர்ந்தெடுக்க. இதில் பார்த்தீங்கன்னா குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். இதுதான் சரியான ஒன்று. பூக்களை பிரித்தும் சேர்த்தும் வைத்தனர். குவியாத பூக்களை குவிக்க முயற்சி செய்தனர். பூக்கள் குவிந்தும் சிதறியும் கிடந்தன. இதெல்லாம் தவறான ஒன்று. திருந்து திருத்து இருவினைகளின் பொருள் வேறுபாடு. மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். இதுதான் சரியான விடையாகும். இதில் மனம் திருத்திய கைதியின் விடைத்தாளை திருந்தினேன், மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருந்தினேன், மனம் திருத்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். இதெல்லாம் தவறு. இதில் மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன் என்பது சரியான விடை. இருவினைகளின் பொருள் வேறுபாடு. மாறு மாற்று.
இதில் பார்த்தீங்கன்னா மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டான் என்பதுதான் சரியான விடையாகும். இதில் அப்படியே ஆப்ஷனில் மாற்று வேடத்தால் பரிசு பெறவில்லை, மாறு வேடமிட்டதால் மனமாறி பரிசு பெறவில்லை, மனம் மாறுபட்டதால் பரிசை மாற்றிக்கொண்டால், இதெல்லாம் தவறான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பலர்பால், உயர்திணை, ஆண்பால், பெண்பால் என்று 3 பிரிவுகளை கொண்டது. இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உயர்திணை ஆண்பால் கமா பெண்பால் பலர்பால் என்று 3 பிரிவுகளை கொண்டது என்பது சரியான விடை. பணிந்து பணித்து பணிந்து பொருள் வேறுபாடு அறிக. முதலாளி பணித்ததும் வேலையால் பணிந்து அவ்வேலையை முடித்தார். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இதில் உயிரெழுத்து அப்படியே கொடுத்துருக்காங்க. ஆடு, இரக்கம், உயிர், எளிமை, 5 அவ்வை என்பதுதான் இதற்கு சரியான அகரவரிசை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 51 கேள்விகள் 2023 கேட்கப்பட்ட தேர்விலிருந்து பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் இன்னொரு கொஸ்டின்ஸிலிருந்து 50 கேள்விகள் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.